இன்றைக்கு நாங்கள் சில விஷயம் முக்கியமான விடயங்களை பற்றி கதைக்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்திலும் சரி, இலங்கையில் உள்ள சில பிரதேச செயலகங்களில் பல்வேறு விதமான முறைப்பாடுகள், முறைகேடுகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரதேச செயலகங்களிலே வேலை செய்கிறவர்கள் தாங்கள் நினைக்கிறார்கள் மக்களை ஒரு அடிமைகளாக வைத்திருக்க வேணும் என்று சொல்லித்தான் நினைக்கிறார்கள் அவர்கள். அவர்களுக்கு தெரிய வேணும், தாங்கள் மக்களுடைய வரி பணத்தில் தான் பிரதேச செயலகங்களில் வேலை செய்கிறார்கள் என்று சொல்லி. மக்கள் வரும்போது மக்களுக்கு தரமான பணிகளை அவர்கள் செய்யவும், அதுதான் மக்கள் தாங்கள் உழைக்கிற அந்த வரியை கட்டித்தான் உங்களை பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். பிரதேச செயலகங்களிலே நீங்கள் வேலை செய்கிறீர்கள். பிரதேச செயலகங்களுக்கு உதவி பெறுவதற்காக வருகின்ற மக்களுக்கு நீங்கள் சரியான உதவியை நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேணும். சில நேரங்களில் சில பணம் படைத்தவர்கள் வரும்போது, இன்னும் கூட அவர்களுக்கு தெரிந்தார்கள் வரும்போது முன்னுக்கு கூப்பிட்டு அவர்கள் கேட்கின்ற வேலைகளை உடனே செய்து முடித்து அனுப்பி விடுவார்கள். சில கஷ்டப்பட்ட ஆட்கள், ஏழைகள், அப்படியான ஆட்கள் பிரதேச செயலகங்களுக்கு வரும்போது அவர்களை வெகுவாக கவனிப்பதும் இல்லை. அவர்களுடைய முறைப்பாடுகளோ, அவர்கள் வந்திருக்கின்ற சில கேள்விகளோ, அவர்கள் வந்திருக்கின்ற சேவைகளை அவர்கள் அன்றைய நாளிலே செய்து முடிப்பதில்லை. சில வேளைகளில் அவர்கள் சொல்லி விடுவார்கள், இப்படி நாளைக்கு வாங்கோ, இல்லை எத்தனையாம் தேதி வாங்கோ, வந்தால் நாங்கள் உங்களோட வேலையை நாங்கள் முடித்து தருவோம் என்று சொல்லுவார்கள். அன்றைக்கு முடிக்க வேணும் என்று வருகின்ற வேலைகளை இவர்கள் நாட்களை கடத்தி பின்போட்டு கொண்டு போய்கொண்டிருப்பார்கள். அப்படியான சம்பவங்கள்லாம் கூட இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கூடுதலாக வயது முதிர்ந்தவர்கள், கொஞ்சம் வயதானவர்கள் அங்கே போகும்போது அங்கே இருக்கின்ற பணி செய்கின்ற செயலகங்களிலே பணி செய்கின்றவர்கள் அவர்கள் சொல்லுவார்கள் உடனே, சில வேளைகளில் பிறப்பு சான்றிதழ் எடுக்க போனாலும் சரி, பிறப்பு சான்றிதழுடைய பெயர் சில வேளையில் பிறந்த ஆண்டு மாற்றப் போனாலும் சரி, அங்கே அவர்கள் சொல்லிவிடுவார்கள், நீங்கள் இந்த ஃபார்மை கொண்டு அங்கே கொண்டு போய் நிரப்பிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லுவார்கள். தங்களுக்கு அந்த வேலை, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலையை அவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியாத எங்கே கொண்டு போய் நிரப்பிட்டு வாரதுன்னு சொல்லி அந்த தொடர்பாடலையும் அந்த டைரக்ஷனையும் அவர்கள் கொடுக்க மாட்டார்கள். அப்படியே சொல்லி போட்டு தங்களுடைய வேலைகளை அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். இன்னும் அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் வந்து நல்ல முறையிலே அமைவதில்லை. சில நேரங்களில் பிரதேச செயலகங்களிலே வேலை செய்கிறவர்கள் நினைக்கிறார்கள், மக்கள் எல்லாம் தங்களுக்கு அடிமைப்பட்டவர்கள் என்று. நீங்கள் தான் அடிமைப்பட்டவர்கள். பிரதேச செயலகங்கள் வேலை செய்கிறவர்கள் அனைவரும் தான் அடிமைப்பட்டவர்கள். அங்கள் பிரதேச செயலகத்தில் இருக்கிற தலைவரிலிருந்து அங்கே இருக்கிற வேலை செய்கிற அனைத்து பணியாளர்களும் மக்களுடைய பணியாளர்களாக நீங்கள் மக்களுடைய வரிப்பணத்தில் தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க. மக்களுடைய வரிப்பணம் இல்லாட்டி நீங்கள் அங்கே வேலை செய்ய மாட்டீங்க. இப்போ மக்கள் வரும்போது மக்களுக்கு நீங்கள் அவர்கள் சொல்லுகின்ற கேட்கின்ற வேலைகளை அவர்களுக்கு செய்து கொடுக்க வேணும், மதிப்பு கொடுக்க வேணும். சில பிரதேச செயலகங்களில் இருக்கின்றவர்கள் மக்களுக்கு மதிப்பு கொடுப்பதில்லை. மதிப்பு கொடுக்காம இன்றைக்கு சில செயல்பாடுகள் இன்றைக்கு நடந்துட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேர், எத்தனையோ மக்கள் இன்றைக்கு செயலகங்களுக்கு போறவர்கள் இன்றைக்கு மன உளைச்சலோடும் கவலைகளோடும் திரும்பி கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், பிரதேச செயலகங்களிலே வேலை செய்கிறவர்கள் தங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு அந்த பணிக்கு அந்த தங்களுடைய சேவையை பெறுவதற்காக வருபவர்கள் மன உளைச்சலோடு வீடு செல்கிறார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், பிரதேச செயலகங்களிலே வேலை செய்கின்றவர்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் வந்து மற்றாக்களை மதிக்கிற மாதிரி செயல்படுவதில்லை. ஒருவருக்கு ஒவ்வொரு விதமாக இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பிரதேச செயலகங்களில் வேலை செய்கின்றவர்கள் நிச்சயமாக எல்லாரையும் சமமாக மதிக்க வேணும். சேவை பெறுவதற்காக வருபவர்களுக்கு சேவையை அவர்களுக்கு ஏற்ற விதமாக அவர்களுக்கு அந்த அடிப்படையில் அவர்களை கூப்பிட்டு அந்த சேவைகளை நீங்கள் கொடுக்க வேண்டும். மக்கள் வந்து அடிமைகள் அல்ல, மக்களுக்கு நீங்கள் தான் அடிமைகள். அதை மனதில் வச்சிருக்கணும். மனதில் சிலாக்கள் மனதில் வச்சிருக்க இல்லை. இன்றைக்கு வந்து மக்களுக்கு தெரியும், பிரதேச செயலகங்களிலும் சரி, வைத்தியசாலைகளிலும் சரி, இன்னும் பாடசாலைகளிலும் சரி, இன்னும் வேறு எல்லா இடங்களிலும் சரி, படிப்பிக்கிற ஆசிரியர்களும் சரி, இன்னும் வைத்தியசாலையில் பணிபுரிகிற தாதியர்களோ டாக்டர்ஸும் சரி, பிரதேச செயலகங்களில் வேலை செய்கிற பணியாளர்களும் சரி, அங்கே இருக்கின்ற தலைவரும் சரி, எல்லாரும் சரி, மக்களுடைய வரிப்பணத்தில் நீங்கள் வேலை செய்கிறீங்க. மக்கள் வரும்போது, மக்கள் சேவைக்கு வரும்போது அவருடைய சேவையை அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமை கட்டாயம் சட்டம் உங்களுக்கு இருக்கிறது. சட்டத்தின்படி நீங்கள் சரியான கடமையை மக்களுக்கு செய்யணும். மக்களுக்கு நீங்கள் சரியான கடமையை செய்யவில்லை என்று சொல்லி சொன்னால் மக்கள் சட்டத்தின் முன் நிறுத்துவார்கள் உங்களை. அது நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும். இது இப்படியான செயல்பாடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டு போகும் என்று சொல்லி சொன்னால் அங்கே இருக்கின்ற செயலகங்களுக்குத்தான் கூடாத பெயர் நடந்து கொண்டு இருக்கும். அங்கே இருக்கிற வைத்தியசாலைகளுக்கும் சரி, அங்கே இருக்கிற பாடசாலைகளுக்கும் சரி, கூடாத அவப்பேறு, கூடாத பெயர் நடைபெறும். அதை மனதில் கொண்டு மக்கள் சேவைக்கு வரும்போது அவருடைய சேவையை அவர்களுக்கு நல்ல முறையில் பெற்றுக் கொடுங்க. ஏன்னு சொல்லி சொன்னால், தங்களுடைய வீட்டு வேலைகளை விட்டு போட்டு இன்றைக்கு செயலகங்களுக்கு தங்களுடைய சேவையை பெறுவதற்காக மக்கள் வராங்கன்னு சொல்லி சொன்னால் சும்மா வரையில்லை.
தங்களுடைய சேவையை பெற்று தாங்கள் சில விஷயங்கள், சில அன்றைய நாளில் செய்ய வேண்டிய விஷயத்துக்கு முதல் நாள் வரும்போது அவர்கள் நீங்கள் நாளைக்கு இல்லை இன்னொரு நாளைக்கு டேட் போட்டு கொடுத்தா எப்படி இருக்கு? இன்னும் சில விஷயங்கள் வைத்தியசாலைகளிலே சர்ஜரியோ என்ன விஷயமோ நடக்க போகுதுன்னு சொல்லி சொன்னால் டேட்டை பிந்தி போட்டுக்கொண்டு இன்னும் கூட நாட்களை இழுத்து அடிச்சு கொண்டும் இருப்பார்கள். அப்படியான செயல்பாடுகளும் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இதை அங்கே இருக்கின்ற செயலகங்களில் இருக்கின்ற பொறுப்பாளர்களும் சரி, வைத்தியசாலையில் இருக்கின்ற பொறுப்பாளர்களும் சரி, இந்த ஆசிரியர் பணியில் இருக்கின்ற பொறுப்பாளர்களும் சரி, அதுக்கான உயர் அதிகாரிகளும் சரி, கூடிய கவனம் எடுத்து அங்கே பணிபுரிகின்ற பணியாளர்களுக்கு மக்களோடு எப்படி அணுக வேணும் என்பதை அவர்களுக்கு ஆன மீட்டிங்கை அவர்களுக்கான கருத்தமர்வுகள் வைத்தால் அவர்கள் நிச்சயமாக அதுக்கேற்ற மாதிரி மக்களோடு பயணிப்பார்கள் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கான சரியான விழுமியங்கள் கொடுக்கப்படாத காரணத்தினால்தான் மக்களோடு அவர்கள் பழகிற விதமும் மக்களோடு அவர்கள் சேவையை கொடுக்கும்போது அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்களும் வந்து நல்ல முறையில் அமையாமல் இருக்கிறது காரணமாக இருக்கின்றது. இதற்கு அந்த சம்பந்தப்பட்ட இடங்களிலே வேலை செய்கின்ற அந்த அதிகாரிகள் சரியான முடிவை எடுப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். நன்றி.